அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு கார்த்திகை தீபத் திருவிழா மற்றும் கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்து சென்ற பக்தர்கள் செலுத்திய உண்டியல் காணிக்கை 2 கோடியே 84 லட்சம் ரூபாய் ரொக்க பணமும், 164 கிராம் தங்கமும், 1020 கிராம் வெள்ளியும் பக்தர்கள் நேர்த்திக்கடன். திருவண்ணாமலை நகரில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நேற்று காலையில் தொடங்கி மாலை வரை நடைபெற்றது. கார்த்திகை தீப திருவிழா மற்றும் பௌர்ணமி தினத்தன்று பல்வேறு மாவட்டம் மாநிலங்களில் இருந்து அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தும் 14 கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் நடந்து சென்றும் தரிசனம் செய்து சென்றனர். சுவாமி தரிசனம் செய்வதற்காக அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் நேர்த்திக்கடனாக உண்டியலில் 2 கோடியே 84 லட்சம் ரூபாய் ரொக்க பணமும், 164 கிராம் தங்கமும், 1020 கிராம் வெள்ளியும் பக்தர்கள் காணிக்கையாக உண்டியலில் செலுத்தியுள்ளனர். அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி முடிந்து உண்டியல் எண்ணப்படுவது வழக்கம். அதன்படி திருக்கோயிலின் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் நேற்று உண்டியல் எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ஜோதி முன்னிலையில் சுமார் 200 பேர் உண்டியல் எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு பௌர்ணமி அன்றும் வெளிநாடுகளில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை புரிவார்கள். பக்தர்கள் நினைத்த காரியம் நிறைவேற அருணாச்சலேஸ்வரரை வேண்டி நேர்த்திக்கடனாக காணிக்கை செலுத்துகின்றனர். அது மட்டுமல்லாமல் தங்கம், வெள்ளி போன்றவற்றை உண்டியலில் செலுத்துகிறார்கள். அந்த வகையில் கடந்த 13ஆம் தேதி நடைபெற்ற கார்த்திகை தீப திருவிழாவை காண்பதற்கும் மற்றும் 14ஆம் தேதி நடைபெற்ற கார்த்திகை மாத பௌர்ணமி மற்றும் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் உண்டியலில் செலுத்திய காணிக்கை எண்ணும் பணி நேற்று நடைபெற்றது. இதில் 2 கோடியே 84 லட்சம் ரூபாய் ரொக்க பணமும், 164 கிராம் தங்கமும், 1020 கிராம் வெள்ளியும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளதாக அறநிலையத்துறை இணை ஆணையர் ஜோதி தெரிவித்தார்.